ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு கத்திரிக்காய் சுண்டக்காய் போட்டு வைக்கிற காரக்குழம்பு. இந்த காரக்குழம்பு கல்யாண வீடுங்களில் சாப்பிட்ற மாதிரி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு ஒரு பேஸ்ட் அரைச்சி நம்ம போடணும். அப்போ தான் இதனுடைய டேஸ்ட்டு அந்த கல்யாண வீட்டு காரக்குழம்பு மாதிரியே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளார போய் அது எப்படி செய்கிறதுன்றதை நம்ம பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு 6 அல்லது 7 கத்திரிக்காய் நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு சுண்டைக்காவை தட்டி எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு 10-15 சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். பூண்டும் அதே மாதிரி தட்டி வச்சுருக்கேன். வடகம் தாளிக்கிறதுக்கு எடுத்துக்கோங்க. தக்காளி 1 போதும். புளி தேவையான அளவு அவங்கவுங்க வீட்டு புளிப்புக்கு ஏற்ற மாதிரி கரைச்சி வச்சுக்கோங்க. அந்த பேஸ்ட் அரைக்கிறதுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கசகசா, ஒரு 4-5 முந்திரி பருப்பு, ஒரே டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவி வச்சுக்கோங்க. இந்த பேஸ்ட்டு தான் இந்த குழம்புக்கே நல்ல டேஸ்ட் கொடுக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளார அடுத்தது போய் இதை என்ன செய்யலான்றதை நம்ம பார்க்கலாம். இப்போ நான் புளி வந்து ஒரு 2 லெமன் சைஸ் அளவுக்கு எங்கள் வீட்டு புளிப்புக்கு தகுந்த மாதிரி கரைச்சி வச்சுருக்கேன். நீங்கள் உங்கள் புளிப்புக்கு தகுந்த மாதிரி கெட்டியாக கரைச்சி வச்சுக்கோங்க புளி தண்ணியை. அப்போ தான் குழம்பு வந்து கெட்டியாக இருக்கும் நம்மளுக்கு, சரிங்களா? இப்போ இதில் வந்து நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணி வந்து கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. ஏன்னா குழம்பு கொதித்து வரும்பொழுது திக்காக இருக்கணும், சரிங்களா? இப்போ இதில் நான் என்னென்ன பொடி சேர்க்குறேன்னு பாருங்கள். இதில் இப்போ நம்ம வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம நார்மல் குழம்பு தூள் இருக்கு இல்லையா, சாம்பாருக்கு எல்லாத்துக்கும் நம்ம போடுவோம் இல்லையா, அது வந்து 3 டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்துக்கோங்க. நான் சொல்கிறது எல்லாமே டீஸ்பூன் கணக்குக்கு தான் சொல்கிறேன், அது சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் இருக்குது இல்லையா, நம்ம வெறும் மிளகாத்தூள் சொல்லுவோம் இல்லையா, அது வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் இதில் நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அவங்கவுங்க வீட்டுக்கு தேவையான அளவில் இதில் உப்பை சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் இதில் நம்ம அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்க்கணும். ஜீரகத்தூள் வீட்டில் நான் வந்து நுணுக்கியே வச்சுருப்பேன். வேணுங்கிறவங்க அந்த மாதிரி அது மாதிரி பொடி பண்ணி வச்சுக்கோங்க, அதையும் சேர்த்துக்கோங்க.
இதுக்கப்புறம் இந்த குழம்பு வந்து நல்ல கலர் கொடுக்கறதுக்கு 1 டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர் நான் சேர்க்குறேன். அதுதான் வந்து இந்த குழம்புக்கு வந்து நல்ல கலர் கொடுக்கும். இப்போ இது எல்லாத்தையும் இந்த பொடி எல்லாத்தையும் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கோங்க புளி தண்ணியில். இதை ஒரு ஓரமாக வச்சுட்டு நம்ம இப்போ வந்து சட்டி வச்சு குழம்பு தாளிக்கலாம். அடுப்பில் சட்டியில் செஞ்சால் தான் காரக்குழம்பு டேஸ்ட் கொடுக்கும். அதனால் இப்போ இது நல்லா கலந்து ஒரு ஓரமாக வச்சுடுங்க. இதுக்கப்புறம் நம்ம அடுப்பில் சட்டி வச்சு அதை எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். பார்த்திங்களா, இப்போ நல்லா சட்டி சூடாயிடுச்சு. இதில் வந்து நல்ல தளர ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் தான் குழம்புக்கு நல்ல டேஸ்ட்டு, உடம்புக்குமே நல்லது. அதனால் 3லேருந்து ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் போட்டுட்டு எண்ணெய் காஞ்ச உடனே கருவேப்பிலையை போடுங்க. அதில் கருவேப்பிலை போட்டதுக்கப்புறம் வடகம் தாளிங்க. வடகம் வந்து நல்லது உடம்புக்கு. அதனால் வடகம் போட்டிங்கன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். வடகம் தாளித்து விடுங்க. இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா பூண்டு, அதை வந்து நல்லா தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. முழு பூண்டாவும் கொஞ்சம் வச்சுக்கோங்க. கொஞ்சம் மீதி பூண்டை நல்லா தட்டி சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் பாதியை வந்து தட்டி சேர்த்துக்கோங்க. இடிக்கல்லில் வச்சு இடித்து சேர்த்துக்கோங்க. இது நல்லா இப்போ வதங்கி வரட்டும். இதுக்கப்புறம் நம்ம சின்ன வெங்காயத்தையும் அதே மாதிரியே தட்டியே சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் முழுசாகவும் கொஞ்சம் தட்டியும் சேர்த்துக்கோங்க. எப்போவுமே காரக்குழம்பு, மீன் குழம்பு இதிலெல்லாமே இந்த மாதிரி தட்டி சேர்த்திங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும் முழுசாக போடுறத விட. அதனால் தட்டி சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் இது எண்ணெயிலே வதங்கிட்டு இருக்கட்டும். இதுக்கப்புறம் நம்ம இதில் தேவையான அளவு உப்பு, குழம்புல கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம். இது வதங்கிறதுக்கான உப்பு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டால் போதும். இது வதங்கணும், நல்லா வதங்கி வரணுன்றதுக்காக இதில் நம்ம இப்போ உப்பை சேர்க்குறோம். இது வதங்கட்டும். இந்த ஸ்டேஜில் இதில் வந்து நம்ம இப்போ பாருங்கள் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம ஒரே ஒரு தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியாக ஒன்றே ஒன்று எடுத்திருக்கேன். அதை நல்லா நறுக்கி இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கி வரட்டும். அப்போ தான் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். எண்ணெயிலே வதங்கி வரணும். இதுக்கப்புறம் நம்ம சுண்டக்காய் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, ஒரு கைப்பிடி அளவு, அதை வந்து நல்லா தட்டிட்டு கழுவிட்டு அப்புறம் சேருங்க. ஏன்னா தட்டினதுக்கப்புறம் அதில் விதைகள்லாம் இருக்கும். அது வந்து பாதி இதாகிட்டதுக்கப்புறம் மீதி இருக்கிற விதைகளோட அந்த தட்டினதோட இடித்து சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் நம்ம கத்திரிக்காவை சேர்க்கணும். இந்த கத்திரிக்காய், சுண்டைக்காய், வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாமே இந்த எண்ணெயில் நல்லா வதங்கி வரணும். நல்லா சுருள வதங்கி வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம கரைச்சி வச்ச புளித்தண்ணியை இதில் ஊற்றணும். இந்த எண்ணெயில் வதங்குறது தான் இதில் நல்ல டேஸ்ட்டே. அதனால் ஸ்டவ்வை நல்லா மீடியமாக வச்சுட்டு இதை நல்லா வதக்கி கொடுங்க. இப்போ பாருங்கள், இது 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம்.
இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி சுருள வதங்கி கலர் மாறி வந்திருக்குது. இந்த ஸ்டேஜில் தான் நம்ம இதில் புளித்தண்ணியை ஊற்றணும். நம்ம பொடியெல்லாம் போட்டு கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த புளித்தண்ணியை இப்போ இதில் நம்ம ஊற்றலாம்.
அதனால கொஞ்சம் நேரம் எடுத்து.
இப்போ பாருங்கள், புளித்தண்ணியை நான் கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை இப்போ நம்ம ஊற்றுறோம். இதை ஊற்றி இதுவும் அந்த ஏனத்தில் இருந்த தண்ணியோடு கலந்து நம்ம கரைச்சி திருப்பி அதில் ஊற்றிக்கோங்க. தேவையான அளவு தண்ணி இது கூட சேர்த்து நம்ம இதை அதுக்கப்புறம் நல்லா கொதிக்க விடணும். நல்லா இதில் இந்த காயெல்லாம் வெந்து நல்லா கொதித்து வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம இதில் நம்ம ஒரு பேஸ்ட் அரைக்கிறதுக்கு ரெடி பண்ணோம் இல்லையா, அதை நம்ம இந்த சமயத்தில் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நான் அந்த ஏனத்தை கழுவி அந்த தண்ணியும் ஊற்றிக்கிறேன். இது நல்லா கொதிக்கட்டும். கொதிக்கும் பொழுது நம்ம அந்த பேஸ்ட்டை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்குது. கொதித்ததுக்கப்புறம் இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த பேஸ்ட்டை இதில் நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சம் குழம்பும் நம்மளுக்கு இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் திக்காக இருக்கும். இப்போ இந்த பேஸ்ட்டை சேர்த்ததுக்கப்புறம் நல்ல ஒரு திக் கன்சிஸ்டன்சி கொடுக்கும். இது வந்து அந்த பச்சை வாசனை போகணும் இல்லையா, அதனால் இதை கொஞ்ச நேரம் நம்ம கண்டிப்பாக வந்து கொதிக்க விடணும். ஒரு 10 நிமிஷம் போல் இதை கொதிக்க விட்டிங்கன்னா நல்ல எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா வெல்லம், அது கண்டிப்பாக சேர்க்கணும். இந்த காரக்குழம்புல இந்த வெல்லமும் இந்த அரைச்சி வச்ச பேஸ்ட்டும் தான் நமக்கு வந்து இந்த காரக்குழம்புக்கு டேஸ்டியே என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ அதனால் இது ரெண்டுமே அவாய்ட் பண்ணாமல் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்துருச்சு. நம்ம காரக்குழம்பு இப்போ ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெயை அதில் நல்லா விட்டு இறக்கி வைங்க. எப்போவுமே காரக்குழம்புல கடைசியாக இறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு அப்படியே ஆஃப் பண்ணி மூடி வச்சிடுங்க. அவ்வளோ நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம காரக்குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த காரக்குழம்பு சூடாக சாதத்தோட நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா இருக்கும். உண்மையிலே நம்ம கல்யாண வீட்டில் எப்படி சாப்பிட்றோமோ அதே டேஸ்ட்டோடு இருக்கும் இந்த காரக்குழம்பு. இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காமல். இதே மாதிரி வேறு ஒரு ரெசிபியோட சீக்கிரமே நம்ம வந்து பார்க்கலாம். Thank you friends.